முருகர் அருள்வாக்கு. என் அன்பு பிள்ளையே, நீ தரும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் உள்ளத்தில் ஓசையாய் ஒலிக்கிறது. உன் மனம் துன்பத்தில் மூழ்கினாலும் என் அருள் உன்னை எழுப்பும். கண்ணீரில் மகிழ்ச்சியாக மாற்றும் சக்தி என் வேலிலே உறங்குகிறது. நீ எடுத்து வைக்கும் வழியெல்லாம் வெற்றியாய் மலரட்டும். உன் இல்லத்தில் ஆரோக்கியமும் ஆனந்தமும் நிறையட்டும். சோகத்தில் மேகமாய் கரைந்து ஆனந்த சூரியன் உதயமாகட்டும். உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேற என் அருள் உனக்கே துணை. என் பெயரை நினைக்கின்ற நொடி உன் இருதயத்தில் தெய்வீக ஒளி பாயும். இனி உன் வாழ்க்கையில் மலர்ந்து நிம்மதி, வளம், மகிழ்ச்சி என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.